வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. மனம் என்ற ஒரு பெரிய பொருளை பாசிட்டிவாக மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இன்றைக்கி நெகட்டிவாக தான் இருக்குது. என்னடா யார்கிட்ட கேட்டாலும் நெகட்டிவாக தோணுது, நெகட்டிவ் கனவு வருது, எப்போ பார்த்தாலும் இந்த பையன் நெகட்டிவாக பேசுகிறான், இந்த பொண்ணு நெகட்டிவாக பேசுது, எல்லாமே பார்த்திங்கன்னா கனவு வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக வருது, நான் எப்போ தான் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது? நெகட்டிவ் ஏற ஏற பாசிட்டிவ் குறைஞ்சி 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 அவங்களுடைய எல்லா வகையான வேலைகளும் முடக்கப்பட்டு மூழ்கிவிடும். மனம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 அழகாக இருக்கணும், அழுக்காக இருக்கக்கூடாது. இப்போது அழகாக இருக்கணும், அழுக்காக இருக்கக்கூடாது, வழுக்கையாகவும் இருக்கக்கூடாது. வழுக்கி கொண்டு போய் எங்கேயாவது விட்டுடும். ஏன்னா திசை மாறி போட்டுடும். சொல்லுவாங்களே, சரிந்து போனேன் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், மனம் என்ற ஒரு மிகப்பெரிய மாய விளக்கை சரியாக ஏற்றலைன்னா அப்படி தான் இருக்கும். சில பேர் ஏற்றவே இல்லை, இருட்டாகவே வச்சுருக்காங்க. மனம் என்ற இருட்டு இருந்தால் அங்கே முரட்டு குணம் இருக்கும். துரட்டி போட்டு பார்த்தாலும் அங்கே ஒன்றுமே இருக்காது, பிளாங்க், எம்டி. வெற்றிடமாக இருந்தால் வெட்டவெளி ரகசியம் எப்படி மனசுக்குள்ளே வரும்? நினைக்கிறது காரியம் எதுவுமே நடக்காது. அதனால தான் ஒரே ஒரு விளக்கு ஏற்றுங்க. இது வந்து தெய்வ அறையிலையும் இருக்கலாம், பூஜை அறையில் இருக்கலாம், இல்லைன்னா தனியாக உங்களுக்கு படிக்கிற அறையில் வச்சுக்கலாம். ஒரு டேபிளில் ஒரு மண் விளக்கு எடுத்துக்கோங்க. மண் விளக்கில் நல்லெண்ணெயை ஊற்றுங்க. திரி எந்த திரி வேணாலும் இருந்துட்டு போகுது, அதில் ஜீரகத்தை போடுங்க. அவ்வளோதான், ஒரு ஸ்பூன் ஜீரகம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டுக்கும் நல்லது. வீட்டுக்கு மிகப்பெரிய வாஸ்துக்கோலம் ஜீரக விளக்கு. இப்போது அந்த ஜீரக விளக்கில் ஒரு ஸ்பூன் போகிறீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் எனர்ஜியோடு வரும். அகத்தை சீர் செய்வதால் சீரகம். அதை வந்து சாப்பிட்டிங்கன்னா எல்லா வியாதியும் போக்கும். இது விளக்கில் போட்டு விளக்காக துன்பம் தீர்க்கும். அதனால தான் அந்த விளக்கை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அக விளக்கு பளிச்சுன்னு இருக்கும். அது அங்கே இருக்கக்கூடிய அகத்தை சீர் செய்யும், அங்கே உள்ள நிலத்தை சீர் செய்யும். அதனால தான் இது ரொம்ப சிம்பிள். மூணு ஒரே கோட்டில் இருக்குது பாருங்கள். இந்த விளக்கை எப்படி பார்க்குறோம்? நல்லெண்ணெய் ஊற்றுறோம், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகத்தை போட்டுக்கிறோம். ஜீரகத்தை டெய்லி நம்ம மாற்றணும். எடுத்துகிட்டு இந்த எண்ணெயை மாற்றிடுங்க. திரி அப்படியே இருந்துட்டு போகுது. திரி தீர்ந்த பிறகு திரி மாற்றிக்கோங்க. எந்த டைரெக்ஷன் வேணாலும் பார்க்கலாம். வடக்கு எடக்கு பண்ணாது, வடக்கு நோக்கியும் பார்க்கலாம், கிழக்கு நோக்கியும் பார்க்கலாம். வேறு டைரெக்ஷன் தேவையில்லை. உங்களுடைய பூஜை ரூம், படிக்கிற ரூம் எதில் வேணாலும் வச்சு பாருங்கள். அந்த விளக்கில் ஒரு ஜீரகத்தை ஒரு ஸ்பூன் போட்டு ஏற்றுங்க, அவ்வளோதான், சிம்பிள். அதுதான் சீரகம். சீரகமாக்கும் அங்கே அகத்தை சீர் செய்து விடும். அங்கே உள்ளே வந்து ஒழுக்கம் கெட்டு போயிருந்துச்சுனாக்கா அதை சீர் செய்யும். பேர் கெட்டு போயிருந்துச்சுன்னா அதை செய்யும். வாழ்க்கை கெட்டு போயிருந்துச்சுன்னா அதையும் சீர் செய்யும். தெளிவான டிசிஷன் எடுக்க வைக்கும். அதனால தான் மனம் என்ற விளக்கை தூண்டிவிட வேண்டும். தூண்டி விடுறதுக்கு ஒரு நிழல் என்ற நிஜம் என்ற விளக்கை எதுக்கும் நமக்கு முன்னாடி இருக்கணும். அகவிளக்கு புற விளக்கில் ஒரு இன்னொரு விளக்கு, நிஜமான ஒரு விளக்கை ஏற்றி அதில் நம்ம ஜீரகத்தை போட போகிறோம். அவ்வளோதான். எவ்வளோ பெரிய காம்பினேஷனில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் கண் ஒளி பெறும், இந்த ஜீரக விளக்கு பார்க்குறீங்க இல்லையா, நமக்கு ஒரு அட்ராக்ஷன் ஏற்படும், சக்கரங்கள் நேர்கோட்டுக்குள் வரும், சிந்தை சிந்தமாக எங்கேயும் சிந்தாமல் அங்கே ஒழுக்கம் ஏற்படும், ஒழுங்காக அந்த விளக்கு எரியும். அங்கேயும் விளக்கு எரியும், இங்கேயும் விளக்கு எரியும், சமமாக இருக்கும், அங்கே பவமாக இருக்கும். பவம் பவம் பவானி, பவம் தவம் பவானி, இப்படி தவத்துக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வர விளக்கு ரொம்ப சிம்பிளாக ஜீரகம் போட்டு வைக்கக்கூடிய விளக்கில் இருக்குது. இதை நான் பார்த்தா தான் உண்டா பார்க்கட்டேன். வெறும் ஜீரக விளக்கை வீட்டில் ஏற்றி வச்சாலே எல்லா நன்மைகளுமே இருக்கும். நம்ம விளக்கில் என்னென்னமோ போட்டு நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். அந்த ஜீரகத்தை வந்து போடும் பொழுது வீட்டை சீர் செய்யும், அகத்தை சீர் செய்யும், பவத்தை சீர் செய்யும், தவத்தை சீர் செய்யும், பல அற்புதங்களை செய்யக்கூடிய இதுதான் பார்த்திங்கனாக்கா சீரக விளக்கு. அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது, அற்புதமானது. இதுக்கு நேரங்காலம் கிடையாது, நம்ம டெய்லி செய்யலாம். உங்களுடைய இஷ்டத்துக்கு எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் அந்த விளக்கை ஏற்றி வைக்கலாம். ஜீரக விளக்கு எரிய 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 உங்களுடைய பாவங்கள் எரியும், கோபங்கள் எரியும், முரட்டுத்தனம் குறையும். அத்தனையும் எரிந்த பிறகு நீங்கள் சுத்தமான ஆத்மாவாக, அமைதியாக ஆத்மாவாக, சாந்த சொரூபமான ஒரு ஆத்மாவாக மாறிக்கொண்டே இருப்பீர்கள். வாழாகும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.